வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஈஸியான அதே நேரத்தில் ரொம்பவே சத்தான உளுந்தம்பருப்பு வச்சு செய்கிற சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது மேக்ஸிமம் இரும்பு கடாயே யூஸ் பண்ணுங்கள், நான்ஸ்டிக் அலுமினியம் அதெல்லாம் வேண்டாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்து இதில் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி அதில் கல் தூசெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேருங்க. கண்டிப்பாக அதில் கல் இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேருங்க. 5 வத்தல் எடுத்துருக்கிறேன். இது கூட 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது அது உடம்புக்கும் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு. உளுந்து மண்படி அளவில் பாதி எடுத்திருக்கேன், அதாவது 50 கிராம் எடுத்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போதே உளுந்தும் பச்சை வாடை போக நல்லா வதங்கிடும். வதக்கி எடுத்து வச்சுட்டு அதை ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதை இப்போது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கலாம். இது ரொம்ப நைஸாக அடிப்படாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற துவையலை அதில் சேர்த்துக்கலாம். இப்படியே திக்காக வேணும்னா நம்ம இப்படியே தாளித்து மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டினா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதோட எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிரும். இப்போ மிக்சி ஜாரை அலசி லேசாக தண்ணி ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. கை கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்க உளுந்து சேர்க்குறது ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்து முழு உளுந்தே எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட உளுந்து சட்னி ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போது சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.